சீமானுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்குகளோ இந்த முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளோ ஒரே காரணம்தான், அவர்கள் நிர்ணயித்திருக்கின்ற இலக்கு, அந்த இலக்கின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினால் அவர்கள் அவருடன் பயணிக்கிறார்கள். அந்த பயணத்தின் மாலுமி seeman. seeman என்ன சொல்றாரு? அவருடைய கட்சியினரை முதலில் நீ உன்னை அரசியல்படுத்திக்கொள், தகுதியை வளர்த்துக்கொள், மக்களுடைய பிரதிநிதியாக வருவதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள், அரசியல்படுத்திக்கொள். அடுத்து ஒரு கட்டம் மேலே போறார். என்ன சொல்றார்? வாக்காளர்களை பார்த்து சொல்றார், நீங்கள் ஒரு தலை சிறந்த வாக்காளர்களாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பிரதிநிதி வர முடியும். அப்போது உங்களை நீங்கள் அரசியல்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வாக்காளர்களை பார்த்து சொல்கிறார். எந்த அரசியல்வாதியாவது எனக்கு ஓட்டு போடு போடாம போ, ஆனால் உனக்கான குரலாக நான் இருப்பேன் சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை காமிங்க. தினம் தினம் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. தலித் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக நான் இருக்கிறேன், நான் அவர்களுக்காக அவர்களுடைய உரிமைக்காக போராடுகிறேன் என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் தலையை குனிந்து கொண்டு அங்கே போய் நீ ஏன் நிற்கிறாரு?
அவருக்கு அதிகாரம் ஆட்சியில் இருக்கணும்.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு அதிகாரம் ஆட்சியில் அதிகாரம் கொடுக்கல, ஒரு மண்ணாங்கட்டி பிளாஸ்டிக் சேரே கொடுக்கல, அப்புறம் தானே அதிகாரம் கொடுக்கறதுக்கு, அவ்வளவுதான்.
நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்காங்கல்ல சார்.
அதுக்காக நீ அங்கே போய் நின்னீங்க. அப்போ அந்த சமரசத்தை seeman செய்ய முடியாதா?
செய்யலாம்,
ஏன் செய்யல அவரு? நான் இந்த சமரசத்தை செய்து கொண்டால் எனக்கான அங்கீகாரம் என்பதனை இவர்கள் வழங்குவார்கள், இவர்கள் வழங்கக்கூடிய அங்கீகாரம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவராக seeman இருக்கிறார். திமுக உட்பட இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்கள் எடுக்கின்ற அந்த சராசரி அரசியல் இருக்கு பாருங்க, இந்த சராசரி அரசியலிருந்து நான் வேறுபட வேண்டும் என்று சொல்லக்கூடியவராகத்தான் நான் சீமானை பார்க்குறேன். இந்த அத்தனை அரசியல் தலைவர்களையும் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா சீமானை naam tamilar katchi நீங்கள் தனியாக வச்சு தான் பார்க்கணும். ஏன் தனியாக வச்சு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய பயணமே வேறு, அவங்களுடைய இலக்கு வேறு, அவங்களுடைய நிலைப்பாடுகள் வேறு. நிலைப்பாடுகள் அப்படின்றத விட அவங்க அந்த நிலைப்பாடுகளுக்காக அவர்கள் எடுக்கக்கூடிய வழிமுறை வேறு. அப்போது அதோடு நீங்கள் மற்ற கட்சிகளை பொருத்தி பார்க்க முடியாதுன்றதான் நான் சொல்லக்கூடியது. சமரசமின்றி அரசியல் செய்யக்கூடிய இயக்கம் naam tamilar இயக்கம். naam tamilar இயக்கம் வாக்காளர்களை மட்டும் அரசியல்படுத்தலை, தங்களுடைய கட்சியினரையும் அரசியல்படுத்துகிறது. இதையெல்லாம் வாக்காளர்களும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், கட்சியினரும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், இருவரும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொண்டு என்றைக்கு நாம் இருவரும் இந்த தகுதியை வளர்த்து கொண்டு விட்டோம் என்ற நிலை வருகிறதோ அன்றைக்கு நாம் மக்கள் பிரதிநிதித்துவம்னு ஆட்சியை பிடிக்கிற கதையை பற்றி யோசிப்போம் என்று சொல்லக்கூடிய மனப்பாங்கை கொண்ட தலைவராக seeman இருக்கிறார். உன்னுடைய தலைவனால் அதை சொல்ல முடியுமா?
முடியாது.
விஜயால் அதை சொல்ல முடியுமா? சீமானை எடுத்துப்போம், தனிப்பட்ட விதத்தில் எடுத்து பாருங்க. seeman என்கிற அந்த நபரை தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் எடுத்து பாருங்க. அவர் அவருக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கும் கூட குரல் கொடுத்திருக்கிறாரா இல்லையா? அப்படியெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு தலைவரை நீங்கள் காண்பியுங்கள். அப்புறம் நீங்கள் சீமானை குறை சொல்லுங்க. யாருடைய அங்கீகாரத்தை எதிர்பார்த்து அதை செய்தார்?
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். குட்.
சார், seeman அவர்கள் வந்து மாற்றி மாற்றி பேசக்கூடிய நிலையான தலைவர் கிடையாது, கொள்கை ரீதியாக அவருக்கு வந்து நிலையான கொள்கையில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் வந்து பேசியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நிலையான த நிலையான கொள்கை கொண்ட ஒரு அரசியல் தலைவரை உலகளாவிய அளவில் காமிங்க. நிலையான கொள்கை என்று கொண்ட ஒரு அரசியல் தலைவரை உலகளாவிய அளவில் நீங்கள் காமிங்க.
கால சூழலுக்கு
இதுதான் என் கொள்கை அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இருந்த ஒரு தலைவரை காமிங்க.
கால சூழலுக்கு அப்புறம் ஏற்ற மாதிரி கொள்கை வந்து மாற்றி வந்து தானே சார் ஆகும்.
அப் அப்படி தானே எல்லாமே இருந்திருக்கு.
ஆமாம்,
ஏன்னா இவர்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இந்த கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் என்ன பேசினார்கள், பிற்காலத்தில் என்ன பேசினார்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க பல முரண்களை நீங்கள் எடுக்கலாம். நான் சொல்கிறது அஞ்சலை அம்மாவை விட்டுருங்க, அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு போராளியாக இருந்தவர். மற்ற தலைவர்கள் எடுங்க, அவங்களோட கொள்கை தலைவர்கள்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் எடுத்து பாருங்கள். அம்பேத்கர் எடுத்துக்கோங்க.
பெரியார் அம்பேத்கர்
ஏன் அவர் முரண்படலையா? முதல்ல ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கப்புறம் அதை மாற்றி வேற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கலையா அவர்? ஈவேராவை எடுத்துக்கோங்க. முரண்பாடுகளின் மொட்டை மொத்த மூட்டையாகத்தான் அவர் இருந்தார்.
மூட்டையாக
அது மாற்றம் வரலையா? ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ப பத்தொம்போது பதினேழு பத்தொம்போதில் பிராமணர்களை வந்து எதிரியாக பார்க்கவே கூடாது என்று சொன்னவர்கள் பிராமணர்களை அடித்து விரட்ட வேண்டும்னு சொல்லலையா? பின்னாட்களில் பேசலையா? ஏன் இதே விஜய், இவங்களுடைய தலைவர் விஜய் கருணாநிதிக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கப்புறம் பின்னாட்கள் அதிமுக ஆதரவு தெரிவிக்கலையா?
தெரிவிச்சிருக்காரு.
அப்புறம் காங்கிரஸோட போய் பேசலையா, பேச்சுவார்த்தை நடத்தலையா? ராகுல் காந்தியோட போய் உறவாடலையா?
நடத்திருக்காரு. ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காரு.
அப்போது இங்கே கொள்கை முரண்கள் அப்படின்றது அந்த ஒரு அரசியல்வாதி தேர்தல் அரசியல் என்று வந்து விட்டீர்கள் என்றால் தேர்தல் அரசியலில் கொள்கைக்கான அந்த சமரசங்கள் அப்படின்றது அது இன்றியமையாத ஒன்று, தடுக்க முடியாத ஒன்று. அப்படின்னும் பொழுது அதில் எந்த அளவுக்கு குறைந்த சமரசங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது என்றால் அது naam tamilar katchi. இந்த பதினைந்து ஆண்டுகளில் அவர்கள் எவ்வளவோ சமரசங்கள் செய்து கொண்டிருந்தால் எவ்வளவோ
ஆட்சி அதிகாரத்தில்
தனிப்பட்ட விதத்தில் எவ்வளவோ பலன்களை அவர்கள் அனுபவித்திருக்கலாம். ஏன் இன்னைக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கல அப்படின்னா கூட அங்கே போய் திருமாவளவன் ஏன் நிற்கணும்? தினம் தினம் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. தலித் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக நான் இருக்கிறேன், நான் அவர்களுக்காக அவர்களுடைய உரிமைக்காக போராடுகிறேன் என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் தலையை குனிந்து கொண்டு அங்கே போய் நீ ஏன் நிற்கிறாரு?
அவருக்கு அதிகாரம் ஆட்சியில் இருக்கணும்.
அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு அதிகாரம் ஆட்சியில் அதிகாரமும் கொடுக்கல, ஒரு மண்ணாங்கட்டி பிளாஸ்டிக் சேரே கொடுக்கல, அப்புறம் தானே அதிகாரம் கொடுக்குறதுக்கு, அவ்வளவுதான்.
நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்காங்கல்ல சார்,
அதுக்காக நீ அங்கே போய் நின்னீங்க. அப்போ அந்த சமரசத்தை seeman செய்ய முடியாதா?
செய்யலாம்.
ஏன் செய்யலை அவர்? நான் இந்த சமரசத்தை செய்து கொண்டால் எனக்கான அங்கீகாரம் என்பதனை இவர்கள் வழங்குவார்கள், இவர்கள் வழங்கக்கூடிய அங்கீகாரம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவராக seeman இருக்கிறார். இதனால தான் நான் சீமானை பிரித்து பார்க்குறேன். நீங்கள் தேர்தல் அரசியலை கொதிக்கக்கூடிய கட்சிகள் இன்க்ளூடிங் தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் என்று இன்றைக்கு வந்திருக்கின்ற அந்த கட்சி உட்பட இவர்கள் எல்லோரும் மக்கள் பிரதிநிதியாக தேர்வாக வேண்டும் அப்படின்றதற்காக முனைப்பை காண்பிக்கிறார்கள். seeman என்ன சொல்கிறாரு அவருடைய கட்சியினரை, முதலில் நீ உன்னை அரசியல் படுத்திக்கொள், தகுதியை வளர்த்துக்கொள், மக்களுடைய பிரதிநிதியாக வருவதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள், அரசியல் படுத்திக்கொள். அடுத்து ஒரு கட்டம் மேலே போகிறார். என்ன சொல்கிறார்? வாக்காளர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் ஒரு தலை சிறந்த வாக்காளர்களாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பிரதிநிதி வர முடியும். அப்போது உங்களை நீங்கள் அரசியல்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வாக்காளர்களை பார்த்து சொல்கிறார். எந்த அரசியல்வாதியாவது எனக்கு ஓட்டு போடு, போடாம போ, ஆனால் உனக்கான குரலாக நான் இருப்பேன் சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை காமிங்க. சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று தனக்கு வாக்களிக்காதவர்களை ஒரு தேர்தலுக்கு வாக்களிக்க நான்கு முறை அழகு பார்த்தாலும் கூட ஒரு முறை உனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று அந்த வாக்காளர்களை பற்றி வசை மாறி பொழிந்த தலைவர்களை தான் நம் தமிழகம் பார்த்திருக்கிறது. ஆனால் நீ எனக்கு வாக்களித்தா போடு, ஓட்டு போட்டால் போடு, போடலைன்னா விடு, ஆனால் நான் உனக்கான குரலாக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய தலைவரை நீங்கள் எவ்வளோ நீங்கள் விரல் விட்டு எண்ணி காண்பித்தரலாம். அதில் ஒருத்தர் சீமானாக இருக்கிறார். அப்போது அவரை நீங்கள் தனித்து தான் பார்க்கணும். நீங்கள் அதை வந்து நீங்கள் சராசரி அரசியல்வாதியோட அவரை ஒப்பிட முடியுமானா முடியாது.
ஆனால் சார், இப்போ அவர் அவர் என்ன விமர்சிக்கிறாருன்னா, அந்த தாவேகான் கொள்கை பரப்பு செயலாளர் வந்து பாஜகவின் பி டீமாக செயல்படுறதுனால தான் உங்கள் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வந்து வெளியே போயிட்டே வராங்க. அதுவும் முக்கிய காரணம் பெரியாரை வந்து நீங்கள் விமர்சித்தது தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய இந்த சிக்கலுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
அதை தான் அவர் எதிர்கொள்கிறேன்றாரு, அதுதான் அவர் எதிர்கொள்கிறேன்றாரு. அவர் ஒன்றும் எந்த சமரசம் சி நீங்கள் ஒரு சராசரி அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் அவருக்கு பொருந்தும். ஒரு சராசரி அரசியல்வாதியாக சீமானாவும் இல்லை, சீமானும் இல்லை, ஒரு சராசரி அரசியல் இயக்கமாக நாம் தமிழர் கட்சியும் இல்லையே. இப்போவே மாவட்ட செயலாளர் சண்டை போட்டுக்கிறீங்க உங்களுடைய கட்சியில். அங்கே மாலை போட போயிட்டு எந்த தலைவருக்கு மாலை போட போயிட்டு அதில் நான் தான் போடுவேன் நீ தான் போடுவேன்னு சண்டை போட்டுக்கலையா உங்கள் கட்சியில்? இதை நியாயப்படுத்தினீங்க, என் கட்சி இருந்தால் சண்டை இருக்க தான் செய்யும்ட்டு. இல்லை நான் மறுக்கலை. அதுபோல் இங்கே எதுவும் சண்டை வந்த மாதிரி தெரியலையே.
புரியுது. ரெண்டு கட்சிக்கு இருக்க வேற்றுமையாக அதை பார்க்க முடியும்.
சீமானுடைய இலையில் நீ நீங்கள் அதிலிருந்து வெளியேறி இருக்கின்ற ராஜீவ்காந்தி சீமானுடைய இலையில் உட்காந்து இந்த பக்கம் seeman சாப்பிட்டுட்டு இருப்பார், அதே இலையில் அந்த பக்கம் உட்காந்து சாப்பிட்டதை நம்ம பார்த்தோமா இல்லையா?
எதிரில் உட்காந்து சாப்பிட்றேன், ஃபோட்டோஸ் இருக்குது இப்போ வரைக்கும்,
நேற்றுக்கு உன்னுடைய கட்சி கூட்டம் நடந்தது, நின்று நின்றுக்கிட்டே சாப்பிட்டதை நம்ம பார்த்தோமா இல்லையா?
வீடியோஸ் வெளியான
சேர் கிடைக்கலன்னு விஜய் நின்றுட்டே சாப்பிடுவாரா?
மாட்டார்.
அப்புறம் இதான் உன் கட்சி, அவருக்கு அவங்க கட்சி. நீ ஏன் அவங்க கிட்ட போய் வம்புக்கு இழுக்கிறீங்க? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சமரசமின்றி அரசியல் செய்யக்கூடிய இயக்கம் naam tamilar இயக்கம். naam tamilar இயக்கம் வாக்காளர்களை மட்டும் அரசியல்படுத்தலை, தங்களுடைய கட்சியினரையும் அரசியல்படுத்துகிறது. இதையெல்லாம் வாக்காளர்களும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், கட்சியினரும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், இருவரும் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொண்டு என்றைக்கு நாம் இருவரும் இந்த தகுதியை வளர்த்து கொண்டு விட்டோம் என்ற நிலை வருகிறதோ அன்றைக்கு நாம் மக்கள் பிரதிநிதித்துவம்னு ஆட்சியை பிடிக்கிற கதையை பற்றி யோசிப்போம் என்று சொல்லக்கூடிய மனப்பாங்கை கொண்ட தலைவராக seeman இருக்கிறார். உன்னுடைய தலைவரால் அதை சொல்ல முடியுமா?
முடியாது.
விஜயால் அதை சொல்ல முடியுமா? அப்புறம்
நேரடியாக நேற்று பேசின ஸ்பீச்சில் கூட இந்தி திணிப்புன்றதை அவரால் யூஸ் பண்ண முடியல. பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, அப்படி கோச்சிப்பாரோ?
அதையெல்லாம் விடுங்க, இந்த திணிப்பை பற்றி பேசலை எல்லாம் கூட விடுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் தலைவரால் இந்த மாதிரி ஒரு சமரசம் இல்லாமல் பேச முடியுமா மேடையில் ஏறி?
முடியாது சார், நிச்சயமாக.
ஏன்?
நாளை பின்ன கூட்டணி வைக்கணுன்ற ஒரு பேச்சுவார்த்தை வரலாம்.
அப்போ அவங்க சராசரி அரசியல்வாதியாக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை நான் தப்பே சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதை நான் தப்புன்னே சொல்லலை. ஒரு அரசியல் கட்சி இப்படித்தான் இயங்க வேண்டும், இப்படி தான் இயங்க வேண்டும். நம்ம எந்த அரசியல் தலைவருக்கும் நம்ம போய் பாடம் எடுக்கக்கூடாது. பாடம் எடுப்பதில் எனக்கு எனக்கு உடன்பாடும் இல்லை. ஆனால் எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஒரு அரசியல் தலைவர் மீது எதிர் எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய கட்சியுடைய செயல்பாடு அப்படின்றது பத்தோடு பதினொன்றாக ஒரு கட்சியாக இருக்கிறது. உங்கள் தலைவர் வேண்டுமானால் பிரபலமான தலைவர் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் உங்கள் கட்சியோட நிலைப்பாடுன்னு எடுத்தீங்கன்னா பத்தோட பதினொன்றா தானே இருக்குது. அப்படி பத்தோட பதினொன்றாக இல்லாமல் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் பதினைந்து ஆண்டு காலம் காத்திருக்கிறேன். ஒரு தேர்தல் அங்கீகாரத்துக்கு பதினைந்து ஆண்டு காலம் காத்திருந்த ஒரு கட்சியாகத்தான் naam tamilar இருந்திருக்கு. அப்போ ஒரு ஒரு தேர்தலும் நான் எதிர்கொண்டு, ஒரு ஒரு தேர்தலும் உங்களிடம் வந்து மன்றாடி, ஒரு ஒரு தேர்தலும் உங்களுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் குரல் கொடுத்து அந்த அங்கீகாரத்தை நீங்கள் கொடுங்கள், கொடுக்காமல் போங்கள், தொடர்ந்து நான் குரல் கொடுப்பேன் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar கட்சி இருக்கா? சரி, தனிப்பட்ட விதத்தில் seeman எடுத்துப்போம். இன்றைக்கு ஒரு தலைவர் அவருடைய திருமண மண்டபம் இடிக்கப்பட்டது என்பதற்காக கட்சி துவங்கிய வரலாறுலாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு தலைவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக உருவான கட்சிகள்லாம் இங்கே இருக்குது, அதுக்கான வந்த கட்சிகள்லாம் இருக்குது. seeman எடுத்துப்போம், தனிப்பட்ட விதத்தில் எடுத்து பாருங்கள். seeman என்கிற அந்த நபரை தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர் அவருக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கும் கூட குரல் கொடுத்திருக்கிறாரா இல்லையா? அவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது என்று வரும்பொழுது குரல் கொடுத்திருக்கிறாரா இல்லையா? அப்படியெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு தலைவரை நீங்கள் காண்பியுங்கள். அப்புறம் நீங்கள் சீமானை குறை சொல்லுங்க. யாருடைய அங்கீகாரத்தை எதிர்பார்த்து அதை செய்தார்? தனக்கு எதிராக பேசியவர்கள் எல்லாம் தன்னிடம் வந்து மண்டியிட வேண்டும் என்று எதிர்பார்த்தவர் செய்தாரா? நாளைக்கே அவர்கள் போய் இவருக்கு எதிராக பேசினாலும் இதே seeman அவர்களுக்கு ஒரு அநீதி திரும்பவும் நடைபெற்றால் அதற்கும் குரல் கொடுப்பார். இதுதான் seeman, இதுதான் naam tamilar katchi. இந்த கட்சியை, இந்த தலைவரை நீங்கள் மற்ற கட்சியோட பொருத்தி பார்ப்பது அபத்தம்.
அவர்களுக்கு பிழைக்க தெரியவில்லை என்று சொல்லப் போகிறீர்கள் என்றால் ஆமாம், பிழைக்க தெரியாதவர்களாக அவர்கள் இருக்கட்டும். ஆனால் இந்த சமுதாயத்துக்கு மிகவும் அவசியமானவர்கள் அப்படின்றத அது மட்டும் நம்ம பதிவு பண்ணுறோம்.
ஓகே சார்.
எனக்கு வேற ஒரு கட்சிக்கு மேலே ஈடுபாடு இருக்குது, எனக்கு வேற ஒரு கட்சி மேலே ஆதரவு இருக்குன்றதெல்லாம் கடந்து நீங்கள் சீமானுடைய கருத்தியல் அப்படின்றதுல நான் வேறுபடுகிறேன் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? இந்த சீமானுடைய கருத்துக்களில் வேறுபடுகிறேன்னு சொல்லி அவரை விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் அவருக்கு அவர் அவருடைய அரசியல் இருக்கு பாருங்க, அந்த அரசியல் பயணத்தை வந்து குறை கூறுபவர்கள் முதல்ல அந்த பயணத்தை அவர்களால் மேற்கொள்ள முடியுமா என்பதனை யோசித்து பாருங்கள்.
இல்லை அவங்க
ரெண்டு படம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆனால் நீ நாலு மாதம் கேரவானை விட்டு வெளில வர மாட்டேன். ரெண்டு படம் ஃப்ளாப் ஆனா சரியா? பதினைந்து ஆண்டுகள் எத்தனை தேர்தல்கள், இந்த எத்தனை தேர்தல்களையும் எத்தனை பின்னடைவுகள்,
தோல்விகள் ஏக
அதையெல்லாம் கடந்தும் எப்போ தேர்தல் அறிவித்தாலும் நான் வந்து நிற்கிறேன் என்று நிற்கக்கூடியவன் தான் தலைவன். நான் அதுக்காக நீங்கள் தலைவர் இல்லைன்னு நான் சொல்லலை, நீங்களும் அரசியல் தலைவர் தான்.
சார் இப்போ
உங்களுக்கும் அபிமானிகள் இருக்காங்க, உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, மிகப்பெரிய அளவில் அந்த செல்வாக்கு போகலாம் சரியா? ஆனால் அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. சீமானுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்குகளோ இந்த முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளோ ஒரே காரணம்தான், அவர்கள் நிர்ணயித்திருக்கின்ற இலக்கு, அந்த இலக்கின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினால் அவர்கள் அவருடன் பயணிக்கிறார்கள். அந்த பயணத்தின் மாலுமி சீமான், அவ்வளவுதான்.
இல்லை இப்போது தவெக உள்ளே வரும்போது வந்து எனக்கு கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு பாஜகவையும் திமுகவையும் வந்து முன்னிறுத்தினாங்க. திமுகவையும் பாஜகவையும் தமிழ்நாட்டில் வந்து சீமான் அவர்கள் அளவுக்கு எதிர்க்கக்கூடிய கட்சிகள் இப்போது பேசக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லைன்ற பட்சத்தில் அவர்கள் வந்து நட்பு சக்
இல்லை, அதை நான் உடன்படலை. அதாவது திமுகவை எதிர்த்து பிரதான எதிர்க்கட்சியாக அண்ணா திமுக முன்னெடுத்திருக்கின்ற அரசியல் என்பது இன்று நேற்று நடந்திருக்க கொண்டிருக்கின்ற அரசியல் கிடையாது. இதை அவர்கள் ஐம்பது ஆண்டுகளாக அவர் நடத்தி வருகின்ற அரசியல். அதனால் அதை நான் வந்து உங்களோட நான் உடன்படலை.
சரி ஓகே. இப்போது
நீங்கள் வந்து சீமானுடைய அரசியல் என்பது திமுகவை எதிர்த்து என்று பிரதானப்படுத்தி மட்டுமல்ல, திமுக உட்பட இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்கள் எடுக்கின்ற அந்த சராசரி அரசியல் இருக்கு பாருங்க, இந்த சராசரி அரசியலிருந்து நான் வேறுபட வேண்டும் என்று சொல்லக்கூடியவராகத்தான் நான் சீமானை பார்க்குறேன்.
ஓகே சார், அந்த விஷயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். இப்போ இவர்கள் வந்து இவர்கள் ரெண்டு பேரையும் எதிர்க்கிற திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தவெக சொல்கிறாங்க. சீமான் அவர்களும் அதை வந்து செஞ்சுட்டு வர பட்சத்தில் சீமான் அவர்களே வந்து அவர்கள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன சார்? நட்பு சக்தியாக ஏற்றுக்காம
அது என்னை பொறுத்த வரைக்கும் சீமானை எதிர்ப்பதற்கான காரணம் என்பதை விட இங்கே என்னென்னா, இவங்க கட்சி அறிவித்த உடனேயே சீமான் அவர்களே வந்து பெரிய மனது கொண்டு பெருந்தன்மையுடன் வந்து சில கருத்துக்களை தெரிவித்தார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நான் சொல்ல முடியாது, சரியா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். என்னுடைய எதிர்பார்ப்பு அவர் அதை பேசியிருக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து சிறுமைப்படுத்துகிற மாதிரி, சீமானை சிறுமைப்படுத்துகிற மாதிரி மறை மறைமுகமாக விஜய் பேசினார் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வருது. அப்போ அவர் எதிர்மறை ஆற்ற வேண்டிய ஒரு நிலை, அதாவது எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலை வருது. இந்த நிலைக்கு போவதற்கு அவருடைய கட்சியில் இருந்த சிலரும் கூட இவங்க ரெண்டு பேரும் சேர போகிறாங்க, சேர்ந்து பயணிக்க போகிறாங்க, சேர்ந்து செயல்பட போகிறாங்க என்கிற ஒரு நிலை, ஒரு கருத்தியலை உருவாக்க முயன்றார்கள். அது தேவையில்லாதது. ஏன்னா எப்போ நீங்கள் சமரசம் இல்லாத ஒரு அரசியல் என்று சொல்லிவிட்டீர்களோ, அவர்கள் எப்பொழுது கூட்டணி என்பதனை மையமாக வைத்து பேசுகிறார்களோ,
அவர் பேசியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க seeman?
தேவையில்லைன்றது என்னுடைய நிலைப்பாடு. seeman என்ன பேசணுன்றதை நான் முடிவெடுக்க முடியாது.
அது உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன்.
என்னுடைய எதிர்பார்ப்பு, நமக்கு ஒரு தலைவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த எதிர்பார்ப்பை நான் சொல்கிறேன், சரியா? அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தகுதியெலாம் எனக்கு இருக்கிறத நான் நினைக்கல. ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பாக நான் அதை பார்க்குறேன். அப்போ நான் என்னுடைய எதிர்பார்ப்பாக நான் அதை பார்க்கும்பொழுது அவர் அதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த அத்தனை அரசியல் தலைவர்களையும் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா சீமானி naam tamilar katchi நீங்கள் தனியாக வச்சு தான் பார்க்கணும். ஏன் தனியாக வச்சு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய பயணமே வேறு, அவங்களுடைய இலக்கு வேறு, அவங்களுடைய நிலைப்பாடுகள் வேறு. நிலைப்பாடுகள் அப்படின்றத விட அவங்க அந்த நிலைப்பாடுகளுக்காக அவர்கள் எடுக்கக்கூடிய வழிமுறை வேறு. அப்போது அதோடு நீங்கள் மற்ற கட்சிகளை பொருத்தி பார்க்க முடியாதுன்றதான் நான் சொல்லக்கூடியது.
ஆனால் தனது கட்சி, அதாவது தவெக வந்து தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் வந்து இருக்காங்க, இதனால தான் வந்து அவருக்கு ப அவர்களுக்கு பயம் வந்து விட்டது அப்படின்னு.
ஒரு கோடி வாக்காளர்கள்னு சொல்லுங்கள், ரெண்டு கோடி வாக்காளர்கள்னு சொல்லுங்கள், சரியா? அவங்க தான் திமுக அதிமுகவுக்கு எதிரே அரசியல் பண்ணவங்க தாங்க. அதுவும் மென்று முழுங்கி பேசலையே. சரி, ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதியும் வாழ்ந்திருந்த பொழுதே, சரி ஜெயலலிதா மறைவதற்கு முன்னாலும் கருணாநிதி செத்து போகிறதுக்கு முன்னாலையும் வந்து அரசியல் பண்ணவர் தானே seeman.
ஆமாம்.
விஜயகாந்த் அவர்கள் இருந்த பொழுது, அப்போது மூன்று இதுவாக பெரிய கட்சிகளாக இருந்த பொழுது கூட அங்கே எதிர்த்து பண்ண போட்டியிட்டவர் தானே seeman, போட்டியிட்டவர் தானே naam tamilar katchi. naam tamilar katchi இன்றைக்கி தான் போஸ்டர், அங்கங்கே போஸ்டர் பேனர்லாம் பார்க்குறீங்க. அன்றைக்கி என்னங்க இருந்தது naam tamilar கட்சியில்? போஸ்டர் இருந்தால் பேனர் என்ன ஒன்றும் கிடையாது. துண்டு பிரசுரங்கள் தான் கொடுத்து வந்தால் அந்த கட்சி. அந்த கட்சி நாலுக்கு நாலு மேடை மாதிரி போட்டு அதில் அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க ரோட்டில். ரெண்டு பேரும் நின்றுட்டு இருப்பாங்க, கேட்டுட்டு இருப்போம். அதுலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அந்த கட்சி. என்ன பெரிய எதிர்பார்ப்போடு வந்தாங்களா?
இல்லை
அப்புறம் அங்கே என்ன மிட்டா மிராசுக்கெல்லாம் வந்து உட்காந்தாங்களா? அதில் இன்றைக்கி சொல்கிறார் பண்ணையார்கள்லாம் வந்து கட்சியில் உட்காந்துருந்தாங்க, இப்போல்லாம் வந்து கட்சிக்குள்ளே வந்து பண்ணையார்களாக மாறிவிட்டார்கள்.
இல்லை,
உங்கள் கட்சியில் பணம் படைத்தவன் எவனும் வரலையா? ஜான் ஆரோக்கியசாமி இலவசமாக உங்களுக்கு சேவை செய்கிறாரா?
நிச்சயமாக இருக்காது.
அப்புறம் பிரசாந்த் கிஷோருடைய அரசியல் தெரிந்தவர்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் எங்கேயும் வந்து அவருக்கு அவருக்கு தனிப்பட்ட லாபம் இல்லாமல் அல்லது அவருடைய இயக்கத்திற்கு லாபம் இல்லாமல் அவர் எங்கேயும் வரமாட்டார். அவர் ஏன் வந்தார்?
இவங்களுக்கு தேர்தல்
இவங்கெல்லாம் இலவசமாக சேவை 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 செய்கிறாங்களா உங்களுக்கு?
நிச்சயமாக இருக்காது சார்.
அப்புறம் என்ன?
இல்லை, அதுதான் ஒரு பாயிண்டாகவே வருது. என்னென்னா
ஆனால் இது எதுவுமே இல்லையே. யார் வியூக வகுப்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கு சொல்லுங்க?
seeman அவர்கள் தான்,
யார் இருந்திருக்காங்க? seeman அவர்கள்ட்ட இல்லை, அந்த அந்த இலக்கு, அந்த இலக்கை நோக்கி பயணம், அவ்வளோதாங்க. அதுக்கு என்னங்க பெரிய வியூகம்? ஒரு இலக்கு, அதை நோக்கி ஒரு பயணம், இதில் எந்த சமரசமும் கிடையாது அப்படின்னு அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க என்ன வியூகம் போடுவீங்க? என்ன வியூகம் இருக்க முடியும் அதுக்கு?
எதுவுமே இருக்காது.
அப்புறம் அப்போ உங்களுடைய எந்த விதமான அரசியலுக்கும் உடன்படாத ஒரு நபர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ
சரியா? அப்படின்னும் பொழுது நீ ஏன் அவர்களை இழுத்து பேசிக்கிட்டு இருக்க? அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினரும் தேவையே இல்லை விஜயை சீண்டி சீண்டி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
கடந்து போயிடலான்றீங்க.
கடந்து போயிடலான்றதோட உங்களுக்கு எதுக்கு அது? விஜய் இனிமே தான் அவரை, சரி, விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. விஜய்க்கு மாநிலம் முழுவதும் அவர் முகம் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு முகம், இல்லைன்னு மறுக்க முடியாது. சரியா? வீட்டிற்கு ஒரு வாக்கு அப்படின்ற இலக்காக வச்சு கூட அவங்க பயணிக்கலாம். அது அவங்களுடைய இலக்கு, அவங்களுடைய பயணம், அது டோட்டலி டிஃப்ரெண்ட். உங்களுடைய இலக்கு, உங்களுடைய பயணம் வேறு. இது ரெண்டும் எப்படிங்க ஒன்றாகும்? இது ரெண்டும் எப்படி ஒன்றுக்கு ஒன்று போட்டி ஆகும்?
ஆகாது.
விஜய் அவருக்கு வரப்போகுதா இல்லையா வாக்காளர்கள் அப்படின்றத எப்போ நமக்கு தெரிய வரும்? இந்த தேர்தல் வந்தால் தான் தெரிய வரும்.
இருபத்தாறு தேர்தல்
நீங்கள் அப்படியா?
இல்லை.
அப்போ யாரோட யாரை ஒப்பிட்டுக்கிறீங்க? அவர்கள் உங்களுக்கு சிறுமையானவர்களும் இல்லை, கீழானவர்களும் இல்லை, மேலானவர்களும் இல்லை. உங்களுடைய பாதை தனி, அவங்களுடைய பாதை தனி. நீங்கள் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
சரி சார், நான் ஒரு பர்சனலாக உங்களை ஒரு கேள்வி. பல்வேறு நாட்களை வந்து அரசியலை வந்து பார்த்துட்டு வரீங்க. இப்போது விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் போது பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து தான் நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராரு உள்ள.
அவர் பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வரல சார், புரிஞ்சுக்கோங்க.
ஆனால் அவர் சொல்கிறாருல்ல சார், கொள்கை
அவர் அப்படி சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்றதை உள்வாங்கிக்கோங்க. இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக மத்தியில் நம்முடைய கொள்கை எதிரியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இங்கே அரசியல் எதிரியாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் நடத்துவது ஒரு அராஜக ஆட்சி. இங்கே கொள்கை ரீதியாக இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையிலிருந்து ஆரம்பித்து பல்வேறு கொள்கை ரீதியாக தமிழகத்திற்கு முரணாக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதனால் கொள்கை எதிரி என்று பாஜகவை அடையாளப்படுத்துகிறார். நாளை காங்கிரஸ் அங்க ஆட்சியில் இருந்து இதே மும்மொழி கொள்கையை வந்து அவர்கள் திணிப்பா திணிப்பார்கள் என்றால் அவர்களும் கொள்கை ரீதியாக எதிரிகளாகத்தான் பார்க்கப்படுவார்கள்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணா
அப்படித்தான் நான் விஜய் சொன்னதை நான் பார்க்குறேன்.
சரிங்க சார். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து செயல்பட்டார். அதன் பின்னாடி தான் ஜெயிச்சான். பாஜக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயிச்சது, திமுக பத்தொம்போது இருபத்தொன்னில் ஜெயிச்சது. அதே பிரசாந்த் கிஷோர் வந்து நீங்கள் பக்கத்தில் அமர வச்சுட்டு அவர்களை வந்து எதிரிகள், அவரை எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து நாளை பின்ன நீங்கள் வெற்றி பெற்றாலும் அதே அரசியலை செய்வீங்க அப்படின்றது தானே சார் எது எதிர்த்து வைக்குது.
பிரசாந்த் கிஷோர் எல்லார்ட்டையும் தான் பேசுகிறாரு. பாஜகவோட பேசியிருந்திருக்காரு, காங்கிரஸோட போய் பேசிட்டு வந்தார். அவருடைய சீடர்கள் தான் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. இன்றைக்கி ராபின் சர்மா என்பதனை ஆலோசகராக இழுத்திருக்காங்க பெண் நிறுவனம் திமுக. ராபின் சர்மா யார்?
பிரசாந்த் கிஷோரோட ஐபேக்கில் இருந்தவர் தானே.
ஐபேக்கில்
சுனில் யார்? பிரசாந்த் கிஷோரோட இருந்தவர் தானே. ஆதவ் அர்ஜுன் யார்? பிரசாந்த் கிஷோரோட இருந்தவர் தானே. இவங்க எல்லாருமே அங்கே இருந்தவங்கன்னு தான் சொல்லிக்கிறாங்க. சரியா? அப்போது எல்லாருமே அந்த நிறுவனத்துலேருந்து வந்தவங்க தான், இல்லை அந்த நிறுவனத்தோட ஏதோ ஒரு இடத்துல தொடர்பில் இருந்தவங்க தான். அப்படின்னும் பொழுது அது என்ன பெரிய இதில் இந்த கட்சி அந்த கட்சி என்ன எதிரின்னு பார்ப்பீங்க?
இல்லை, மக்களுக்கு வந்து சேவை செய்கிறோம்னு சொல்லிட்டு வரும்போது இந்த மாதிரி செலவு பண்ணி தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து வைப்பது வந்து
அது அவங்க இஷ்டங்க, அது அவங்க கட்சி அவங்க இஷ்டம். எல்லா கட்சியும் ஒரே மாதிரி தான் செயல்படணும் நீங்கள் எப்படி சொல்வீங்க?
இல்லை, இது மக்களிடம் எப்படி சார் எதிரொலிக்குன்னு கேட்க வரேன்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அவருடைய விஜயோடைய ரசிகர்கள் இருக்காங்க, அவர்கள் வாக்காளர்களாக மாறி அந்த வாக்குகள் விஜய்க்கு போய் சேருகிறதா என்பது தேர்தலில் தான் தெரியும். சர்வதேச அளவில் எடுத்துப்போமா, அமெரிக்காவை எடுத்துப்போம். அமெரிக்காவில் எல்லாரும் வந்து கிராண்ட் ஓல்டு பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பழைய கட்சி, பாரம்பரியமிக்க கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க? குடியரசு கட்சியை சொல்லுவாங்க, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியை சொல்லுவாங்க. ஆனால் அதற்கும் முந்தைய பார்ட்டி ஜனநாயக பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி. சரியா? இந்த எல்லோரும் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை பார்த்தீங்கன்னாக்க இவங்க வந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், அவர்களை வந்து அவர்கள் வந்து முற்போக்கு சிந்தனைக்காக நிற்கக்கூடியவர்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய கருப்பினர் மக்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த மக்கள் நிறைய வந்து அந்த பார்ட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் இந்த கருப்பின மக்கள் என்று கருதப்பட்ட மக்கள் இவர்களை அடிமைகளாகவே வைத்திருக்க வேண்டும் என்று சொன்ன கட்சி ஜனநாயக கட்சி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இவர்களை விடுதலை, இவர்களுக்கான முழு சுதந்திரத்தை, இவர்களுக்கான முழு உரிமையை கொடுக்க வேண்டும் என்று போராடி அதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அப்ரஹாம் லிங்கனால் உருவாக்கப்பட்ட கட்சி குடியரசுக் கட்சி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி. கொள்கை எப்படி முரணாக மாறுது பார்த்தீங்களா? பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாரதிய ஜனதா கட்சி உருவான பொழுது வாஜ்பாய் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? அதனுடைய முதல் கூட்டத்தில் சொல்கிறாரு, காந்தியன் சோசியலிசம், காந்திய சோசியலிச கொள்கையை தான் நாங்கள் கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. கடைபிடிக்க முடிஞ்சுதா?
இல்லை, சோசியலிசம் அவங்களால
சுதேசி என்பதனை அடிப்படையாக வைத்துத்தான் உருவானது காங்கிரஸ். சுதேசி என்பதனையும் கதர் என்பதனையும் அடிப்படையாக வைத்து உருவானது காங்கிரஸ். பொருளாதார தாராளமயமாக்கப்பட்ட பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தது யார்? அதே காங்கிரஸ் தான். நீங்கள் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன், தமிழீழத்தில் ஈழ போராளிகளுக்கு முதல் முதலில் ஆயுத பயிற்சி கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம். பின்னர் அதே போராளிகளை வந்து சமூக விரோதிகள், தீவிரவாதிகள் என்று அடையாளம் கண்டதும் அதே காங்கிரஸ் தான். இப்படி ஒரு ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ஒரு கட்சியும் எடுத்த நிலைப்பாடுகள், கொள்கை.
நிச்சயமா. சரிங்க சார். இதை தொடர்ந்து ஒரு நானூற்றி முப்பது கோடி கழிப்பறை ஊழலில் வந்து திமுக ஈடுபட்டுள்ளதாக ஒரு செய்தி வந்து பரபரப்பை கிளப்பியிருக்கு. இதன் பின்னணி என்ன சார்?
பிக் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்றத இந்த ஆட்சியில் நீங்கள் போடணும்னா, ஊழல் நடக்கவில்லை அப்படின்னு எங்கேயாவது தேடி வந்தால் அதை தேடி வந்து எனக்கு சொல்லுங்கள். பிக் பிரேக்கிங் நியூஸ், அதிர்ச்சி, ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம்.
தலைகீழாக சொல்கிறீங்க சார்.
ஆமாம், அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சியை தலையீடாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
இந்த மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலைகீழே தான் குதிப்பான் இந்த கோட்டைச்சாமி அப்படின்னு குதிச்சு இந்த ஸ்டாலின் என்கிற அந்த போய் வாக்களித்ததற்கான பலனை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கழிப்பிடம் இல்லை, அவங்க கட்டண கழிப்பிடத்தையே விடுறது இல்லையா?
இதில் சிம்
கட்டணம் இல்லாத கழிப்பிடம் மரீனா பீச்சில் கட்டணம் இல்லாத கழிப்பிடம் உண்மையில் அங்கே உட்காந்து கக்கூஸ் போகிறவன் கா வாங்குறாங்க. இவன் கழுவாமல் வந்து காசை கொடுத்தாலும் வாங்குவானுங்க இவனுங்க.
இல்லை இந்த ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம்
இவனுங்க எப்படிப்பட்டவனுங்க, திமுக எப்படிப்பட்டவனுங்கன்னா கையை வச்சு இப்படி நோண்டி எடுப்பானுங்க காசை, அப்படிப்பட்டவனுங்க இவனுங்க. இவனுங்க கழிப்பிடத்தை விடுவானுங்க.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்ப ஏற்பட்டால் வந்து முதல்வரும் மேயரும் கைது செய்ய நிச்சயம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியே வருது.
கைது செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஐயோ கொள்றாங்களே அப்படின்னு திரும்ப ஒரு முறை நடந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், நாடாளுமன்றத்துக்கான தொகுதி மறுவரை வரையறை வந்து செய்ய போகிறதா பாஜக ஒரு விஷயத்தை வந்து சொன்னதா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அமித்ஷா அதை மறுத்திருக்காரு. இதன் பின்னணி என்ன சார்? அப்படி வாய்ப்பு இருக்கா அதற்கு?
டீலிமிட்டேஷன் அப்படின்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட், தனியாக ஒரு நாள் நம்ம பேசுவோம். அடுத்த வாரம் நீங்கள் வரும்பொழுது இது டீலிமிட்டேஷன் பற்றி தனியாக மறுசீரமைப்பு அப்படின்றத பற்றி பேசுவோம், சரியா? சி ஸ்டாலின் இதை திடீரென்று எடுத்து கையில் எடுத்திருப்பது எதுக்குன்னா, இங்கே அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிரச்சனை இல்லை, இவர் தான் எல்லாருக்குமான பிரச்சனை. இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய விமர்சனங்கள்லேருந்து மடைமாற்றம் செய்வதற்காக ஒவ்வொன்றாக கையில் எடுக்கிறார்கள். இந்திய எதிர்ப்பு அப்படின்னு கோலம் போடுறேன் அப்படின்றது, அப்புறம் டீலிமிட்டேஷன் பண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி. அதாவது மத்திய அரசாங்கத்துக்கும் தங்களுக்குமான அந்த போ சண்டை இருக்கு இல்லையா, இதுதான் மாநில தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு ஆடுகின்ற நாடகம்.
எதிர்ப்பு
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பாஜகவுடன் பேசி வைத்து நடக்கின்ற ஒரு நாடகமாகத்தான் நான் அதை பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பிரச்சனையே இல்லை. மும்மொழி கொள்கை சார்ந்து இருமொழி கொள்கை தான் மாநிலத்தின் கொள்கை, அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு பாஜக சொல்லிவிட்டதாக செம்மலை அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
பாஜக
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் இல்லாத பிரச்சனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இல்லாத பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கிருந்து வந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு அது
நீங்கள் பேசி வைத்து அதை செய்கிறீர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை, பாஜக உள்ள வந்துடும் அப்படின்றத சொல்லித்தான் இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அதை ஒருங்கிணைத்து வைக்க வைக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும். இங்கே சாம்சங் தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஜாக்டோஜியா தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ரோட்டுக்கு வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். எட்டாயிரம் ஆசிரியர்கள், அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அங்கே க பள்ளிக்கூடங்களுக்கு போகாமல் இருக்கிறார்கள், புறக்கணிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த முதலமைச்சருடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி என்று சொல்கிறார்கள். இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ இந்தி அப்படின்னு அவனை ஒரு மும்மொழின்னு சொல்ல வச்சு நீ பேசுறதா இருக்கட்டும், இல்லை ஆமாம், இல்லைன்னா இப்போ இப்போ நீங்கள் இந்த டீலிமிட்டேஷன் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கொண்டு வரதா இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்கள் கிளப்புவது எதற்காக என்றால் உங்களுக்கும் பாஜகவும் தான் பிரச்சனையே என்று மாநிலத்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக நீங்கள் எடுக்கின்ற கையில் எடுத்திருக்கின்ற யுக்தி.
இந்த பிரச்சனைகள்லாம் வந்து மடைமாற்றம். ஆனால் சார் இது வந்து சட்டமன்ற தேர்தல், இங்கே வந்து போட்டி அதிமுக வர்சஸ் திமுக தானே சார் இருக்கு.
அதைத்தான் அது வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதையெல்லாம் அவங்க செய்கிறாங்க.
அதிமுக உள்ள கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக
அதிமுக உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு இல்லை, அதிமுக தான் நீங்கள் பிரதான எதிர்கட்சி. மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு என்பது தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு என்பது ஆட்டோமேட்டிக்காக இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் அதிமுக வந்தால்தான் அப்புறப்படுத்த முடியும் என்பதனை மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால திமுக அதிமுக அந்த வாக்குகள் இருக்கு இல்லையா, இது இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கேன்னு ஒரு சதவீத வாக்குகள், ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் மாறும்.
மைனாரிட்டி
ஷிஃப்ட் ஆகும்போது ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
நிச்சயமா
சரியா? இவர்கள் அதையெல்லாம் மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக இரண்டு யுக்திகளை கையில் எடுக்கிறார்கள். ஒன்று என்ன,
இந்தி திணிப்பு
இந்திய திணி இல்லை, இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தோட மோதல் போக்கு இருப்பது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவது.
மோதல்
இதைத்தான் விஜய் சொல்கிறார். இதை நான் முழுவதுமாக ஆமோதிக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் இந்த மோதல் போக்கு என்பதனை வைத்திருப்பது என்பதை நாடகம் என்று சொல்கிறார் விஜய். உண்மை. அந்த மோதல் போக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதிமுகவில் குழப்பம் இருப்பது போல நீங்கள் வைத்திருக்கின்ற அல்லக்கைகளை வைத்து நாலு ஓட்டு வராது. புகழேந்தி என்பவன் நான் ரோட்டுக்கு நடந்து போய் நின்னான்னா நாலு ஓட்டு வராது அவனுக்கு.
ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிற சொல்கிறாங்க.
அவன் அவன் நாலு ஓட்டு வராது அவனுக்கு. அவன் பொண்டாட்டியும் அவனுக்கு ஓட்டு போடாது. என்ன அவன் அவன் வந்து வைத்து அதிமுகவில் குழப்பம் இருப்பது போல ஒரு இதை காமிக்கிறது. அப்புறம் இந்த ஓபிஎஸ்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இந்த பன்னீர்செல்வம், அந்த பலாப்பழ பன்னீரை வைத்து ஒரு நாடகம். இதையெல்லாம் நீங்கள் நடத்தி கொண்டிருப்பது எதற்காக என்றால், ஒரு பக்கம் அதிமுக பலவீனமாக இருப்பது என்பது போல ஒரு இருக்கிறது என்பது போல ஒரு தோரணையை காண்பிக்க வேண்டும். இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கத்துடன் நீங்கள் மோதுகிறீர்கள் அப்படின்றது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும் என்பதுதான். இதுதான் உங்களுடைய திட்டம். இந்த திட்டம் கண்டிப்பாக மக்கள் முன்னால் தோலுரித்து காண்பிக்கப்படும்.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும். நேரத்தின்.